வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம மாயா ஒரு அதிரடி முடிவெடுக்காங்க. வீட்டை விட்டு நான் போயே ஆவேன் அப்படின்னு வந்து முடிவெடுத்து அவங்க அப்பாவையும் வர வச்சு நான் கிளம்புறேன் பெரியப்பா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எதுக்காக நீ இப்போ இந்த வீட்டை விட்டு போகணும், நீ போகண்டா, நான் தான் போகணும், நான் தானே தவறான முடிவெடுத்து உன் மனசை பாதிக்கும்படியாக நான் செய்தேன்ல, அப்போ நான் தான் தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் நான் வீட்டை விட்டு போகிறேன் மாயா, நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ வேண்டி வாழ வேண்டிய பொண்ணு, நீ வாழ வேண்டி கல்யாணம் பண்ணியிருக்கா சீனுவா, நீ சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும், தப்பு செய்தவன் நான் நான் தான் தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை பார்த்ததும் நம்ம மாயா வந்து முடிவை மாற்றிக்கிறாங்க. அதை விட ஒன்று இருக்குது, நம்ம பத்மா திருந்திட்டாங்க. பத்மா வந்து அப்படியே கையெடுத்து கும்பிட்டு, என்னை மன்னிச்சிடு மாயா, நீ வாழணுமா சீனு கூட, சீனுக்கு ஏற்றவன் நீ தான், நான் தான் புரிஞ்சிக்காம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு மாயா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி கண்கலங்க வைக்கிறாங்கங்க நம்ம பத்மா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து பெட்டி படுக்கையில் சுருட்டிக்கிட்டு அவங்க அப்பாவையும் வர வைக்காங்க. எல்லாத்துக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு புரியாத புதிராக இருக்குது. எதுக்கு மாயா இப்போ உங்கள் அப்பாவை வர வச்சிருக்க, நீ வேற லக்கேஜை வந்து தூக்கிட்டு வந்திருக்க, என்ன விஷயம், எங்கேயாவது கிளம்ப போறியா, எதுக்காக இப்போ இங்கே போகணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம், அவசரப்படாதுங்க, நான் வந்து எங்கள் அப்பா கூட போய் வாழலான்னு இருக்கேன், எங்கள் ஊருக்கு போகிறேன், நான் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆக போகிறேன் எங்கள் அப்பா கூட, நான் இந்த வீட்டுக்கு மகளாக செய்ய வேண்டிய கடமையும் முடிச்சிட்டேன், நான் மருமகளாக செய்ய வேண்டிய கடமையும் முடிச்சிட்டேன், இப்போ என்னோட தேவை வேலைகள் எல்லாம் இந்த வீட்டில் ஃபுல்ஃபில் ஆகிட்டு கம்ப்ளீட் ஆகிட்டுன்னு நான் நினைக்கிறேன், இனி எனக்கு இங்கே எந்த வேலையும் இல்லை, நான் அதான் அங்கே போயிடலான்னு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ சீனு கூட வாழணும் மாயா, எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம், பெரியப்பா என் மனசு ரொம்பவே வருத்தப்பட்டுச்சு உங்களோட வ செயலால் அப்படின்னு வந்து நம்ம மாயா கரெக்டாக வந்து சொல்லுறாங்க. இந்த பாருங்க, நான் எவ்வளவோ சொன்ன பிறவும் எங்களுக்கு விவாகரத்து ஆகலை அப்படின்றது போலி பத்திரம்னு சொன்ன பிறவும் நீங்கள் கேட்கல, சீனுக்கும் சாருக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து சொன்னீங்க, என் மனசில் என்ன இருக்குது, நான் உண்மையை சொல்லேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லை, அப்படியெல்லாம் இருக்க நேரம் நான் எதுக்காக பெரியப்பா இங்கே இருக்கணும், என் மனசு அப்போவே நொந்துட்டு நான் உங்களை வெளியே கொண்டு வந்த பிறகு நான் வந்து கண்டிப்பாக எங்கள் அப்பா கூட பேரணும், சீனு வாழ்க்கையில் இதுக்கு பிறகு நான் தலையிடக்கூடாதுன்னு நான் முடிவெடுத்தேன், அந்த முடிவை தான் இப்போ செயல்படுத்துகிறேன், நான் இனி இங்கே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க போகிறது இல்லை பெரியப்பா, நான் வந்து கிளம்புறேன், எங்கள் அப்பா கூடயே போயிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம ரகுராமுக்கு சாட்டை அடித்து தன்னையே தானே அடிச்சுக்கிட்டது போல இருக்குங்க.
மாயா எவ்வளவோ உண்மையை சொல்லி பார்த்தா நான் காது கொடுத்தே கேட்கல, நான் தான் அந்த இடத்துல தவறு பண்ணினேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் வந்து உணர ஆரம்பிச்சுட்டாங்க. மாயா எந்த தப்பும் செய்யலை, அவள் இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு, அப்போ சீனு கூட சந்தோஷமா வாழ வேண்டியது மாயா தான். நம்ம எதுக்கு இங்கே வீட்டில் இருக்கணும், நம்ம செய்த தப்புக்கான தண்டனை நான் இங்கே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஊருக்கே தீர்ப்பு வழங்குற நானே தப்பு பண்ணியிருக்கேன், அதை மாயா வந்து சரியாக வந்து சொல்லி காட்டுறா, கரெக்டாக தான் மாயா பண்ணுறா, நம்ம மேலே தான் தப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. மாயா என்னை மன்னிச்சிரு மாயா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அழுறாங்க நம்ம ரகுராம். இதை பார்த்து ஏன் பெரியப்பா நீங்கள் இப்படி என்கிட்ட மன்னிப்பு கேட்குற, நீங்கள் அப்படி வந்து யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க அளவுக்கு நீங்கள் நடந்துக்க மாட்டீங்க பெரியப்பா, நீங்கள் வந்து அப்படி ஒன்றும் நடக்கலை, சூழ்நிலை தான் உங்களை இப்படி ஒரு முடிவெடுக்க வச்சுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம கிட்ட வந்து சொல்கிறாங்கங்க மாயா. அதோட பார்த்தோன்னா நம்ம பத்மா கிட்ட நேராக வராங்க. அத்தை என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சீனுவுக்கு ஒரு நல்ல மருமகளை வந்து கல்யாணம் பண்ணி வச்சு நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், சீனுவுக்கு வேற ஒரு வாழ்க்கையை ரெடி பண்ணிடுங்க, நான் வந்து சீனு கூட வாழ போகிறதில்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே ஆடி போகிறாங்க சீனு. இந்த பாருங்க அத்தை, உங்களுக்கு ஏற்ற ஒரு மருமக வருவாங்க, அவங்க கூட உங்கள் பையன் நல்லபடியாக வாழ்வான், நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐயோ மாயா வேண்டாம்மா, நீ தான் வந்து சீனுக்கு ஏற்ற மருமக, நான் உன்னை எந்த நான் என்னை மன்னிச்சிரு மாயா, நீ தான் வந்து சீனு கூட வாழணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பத்மாவே கண் கலங்கி நம்ம மாயா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஐயோ ஐயோ அத்தை வேண்டாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு சீனுக்கு கிடைக்கட்டும், நான் வந்து சீனுவோட லைஃப்ல இனி வரமாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சீனு யாழாளுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க, எதுக்காக இப்படி சொல்றீங்க, எனக்கு வந்து மாயா கூட தான் இருப்பேன், மாயா இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து மாயா கிளம்பலாம், இந்த வீட்டை விட்டு போகலாம் அப்படின்னு வந்து முடிவெடுத்துட்டா உன் கூட தான் நான் வரப்போறேன் மாயா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஐயோ மாயா நீ போகக்கூடாது, என் பையனும் என் கூட தான் இருக்கணும், நீனும் என் கூட தான் இருக்கணும், என்னை புரிஞ்சிக்க மா மாட்டியா மாயா, நான் இப்போ திருந்திட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பத்மா வந்து மாயா கையை பிடிச்சி வந்து சொல்லுறாங்க. ஆனால் நம்ம பார்வதிக்கு பரம சந்தோஷம், இவளால தான் இந்த வீட்டு சாவி என் கையில இருந்து அது ஜானகி அக்கா கைக்கு போச்சு, ஆனால் இப்போ இந்த மாய வீட்டில் மாயா இல்லாட்டினா என் இஷ்டத்துக்கு ஆடலாம், அதோட பார்த்தோன்னா இந்த சாவியை எப்படி அக்கா கிட்ட இருந்து எனக்கு கைக்கு வர வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுவேனா, அதுக்கு பிறகு நான் எல்லாத்தையும் வெளுத்தெடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பார்வதி வந்து கச்சை கட்டுறாங்க. எல்லாத்தையும் பழி வாங்கணும் அப்படின்னு வந்து பார்வதி ஒரு பெ ஒரு பெரிய வீட்டில் பழி வாங்கணும்னு உள்ள சூழ்ச்சிக்கு ஒரு அஸ்துவாரமாக அமைஞ்சுறாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா நம்ம மாயாவோட அப்பா வந்து இந்த இவ்வளோ நாள் இந்த வீட்டில் என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க, நான் வந்து இப்போ அழைச்சிட்டு போகிறது தான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எங்கேயும் நாங்கள் விட மாட்டோம், எங்கள் வீட்டு பொக்கிஷ மாயா அப்படின்னு வந்து ஜானகி அம்மா அந்த இடத்துல சொல்கிறாங்க. நான் அவளை வந்து எதுக்காக இப்போ உங்கள் கூட அனுப்ப போகிறேன், எங்கள் வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு என் பொண்ணு சொல்ல போனால் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை பார்த்து அப்படியே கதி கலங்கி நிற்கிறாங்கங்க நம்ம மாயாவோட அப்பா ஒரு கட்டத்தில் இந்த வீட்டில் என்னை விட எல்லாரும் நல்லா தான் மாயா உன்னை பார்த்துக்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறேன், நீ வந்து இவங்களுக்கு கூட வாழ, இவங்களுக்கு சந்தோஷம் தானே முக்கியம், இவங்க சந்தோஷம் எல்லாம் உன் கையில் தான் இருக்குது மாயா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மாயாவோட அப்பா மாயாவை நான் கூட்டிகிட்டு போகிறது இல்லை ரகுராம், அவள் இந்த வீட்டில் வாழட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மாயாவோட அப்பாவே வந்து மனசார வந்து விட்டுட்டு போகிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சீனு நீ ஓடி போய் வந்து மாயாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு, என்னை விட்டுட்டு நீ எப்படி மாயா போகணும்னு முடிவெடுத்த, என்ன கொஞ்சமாவது நினைக்க மாட்டியா, நான் உனக்காக தான் நான் வாழ்கிறேன், நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு தேவையில்லை மாயா, நான் இந்த வீட்டில் நீ இல்லாதப்ப நான் இங்கே இருக்கவே மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன், இனி உள்ள காலத்துலையாவது உன்னை நான் நல்லாவே புரிஞ்சு உன் கூட சந்தோஷமாக வாழணும்னு விரும்புகிறேன், அதுக்காக தான் மாயா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்கங்க. இதை கேட்டதும் வந்து மொத்த மொத்த குடும்பமும் சீனுவும் மாயாவும் இனி சந்தோஷமாக வாழணும் அப்படி எந்த தொந்தரவும் யாருமே பண்ணக்கூடாது, இந்த வீட்டு மருமக அவ கண்ணில் கண்ணீர் விழுந்தா அவ்வளவுதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா நம்ம மணி வந்து சொல்கிறாங்க, மருமகளை உன்னை யாராவது இனி ஏதாவது சொன்னால் நான் விட போகிறதில்ல, நீ சந்தோஷமாக வாழணும் மருமகளை, எங்களுக்கு பீ சீக்கிரமே ஒரு பேரையும் பேத்தி இப்படி ஏதாவது பெற்று கொடு, நாங்கள் பார்த்துக்கிடுவோம், எங்களுக்கு இப்போ வந்து அதுதான் தேவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு, மாயா நீ வந்து அதை பெற்று தருவியல்ல அப்படின்னு வந்து கேட்குற நேரம், நிச்சயமாக மாமா நான் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று தருவேன் அப்படின்னு சொன்னோன்னா, இது போத மருமகளை, இந்த வீட்டுக்கு அடுத்த கட்டமாக வந்து வாரிசு தேவை, அப்போ தான் இந்த வீட்டில் சந்தோஷம் பூத்து குலுங்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நம்ம பத்மாவை சொல்கிறாங்க, சரியாக தான் சொன்னீங்க, கண்டிப்பாக சீக்கிரம் நம்ம சீனுவுக்கும் மாயாவுக்கும் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வேண்டிக்கிறாங்க நம்ம பத்மா சாமி கிட்ட. அதோட பார்த்தோன்னா எப்படி வந்து பத்மா அண்ணி வந்து திருந்திட்டாங்க, ஆனால் அவங்க திருந்தலாம், நான் திருந்த போகிறதில்ல, அடுத்த கட்டமாக நான் தான் சூழ்ச்சி வந்து செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து நம்ம பார்வதி வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்கங்க.